மண்புழு உரம் இடுதல் செடிங்களுக்கு. நம்ம செடிங்கெல்லாம் இப்போ வந்து மழை பெஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் நம்ம மண்புழு உரம் போடலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாமே நல்லா பூத்து சின்ன சின்ன பிஞ்சுகளாக இருக்குது. நம்மளுடைய செம்பருத்தி செடியெல்லாம் கொஞ்சம் டல் அடிச்சிருக்காங்க, ஒரு 2-3 செடி. அதெல்லாம் வந்து பால்கனியில் இருக்கும்போது நல்லா பூத்துட்டு இருந்தது. மாடியில் வச்ச உடனே என்னென்னு தெரியல, ரொம்ப டல்லாயிட்டாங்க. அப்படியே நம்ம ரெயின் லில்லி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பூக்கிறதுக்கு. அதனால் மண்புழு உரம் இன்றைக்கி நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி. அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு கிலோ 50 ரூபான்னு 2 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து இப்போதைக்கு ஒரு 4 செடிக்கு மட்டும் நான் போடுறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கணும், வளர்ச்சி பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் செடியெல்லாம் நிறையா பூவும் பிஞ்சுமா இருக்குது. அதுக்கெல்லாம் கொஞ்சம் போட்டுட்டு நித்திய மல்லி பெருசாக வந்திருக்கு செடி. ஆனால் பூக்கள் கம்மியாக தான் இருக்காங்க. அதுக்கும் போடலான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாம் ஒன்று ஒன்றா செக் பண்ணும்போது எதனுடைய ஏதாவது ஒன்றுத்துல ரிசல்ட் நமக்கு நல்லா கொடுத்தா ரொம்ப சந்தோஷம் தானே. அதனால் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணிட்டு நல்ல ரிசல்ட்டு கிடச்சா நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you all. Good morning viewers. நம்ம வீட்டில் ஒரு 6-7 கலரில் பட்ரோஸ் இருக்குது. ஆனால் இப்போ வந்து 3 கலர் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் மீதி கலர் பூக்க ஆரம்பிக்கல. இந்த 3 கலர் கன்ஃபார்மாக தெரியும். மற்ற கலரில் என்னென்ன இருக்குதுன்னு பூத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அப்படியே சிற்றல் பூவும் இருக்குது. சிற்றல்லாம் அதுவும் ஒரு 3-4 கலர் இருக்குது. அதுவும் இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. எல்லாம் இப்போ தான் கொஞ்சம் பூக்க ஆரம்பிக்கிறாங்க. அக்னி வெயிலில் அப்படியே கொஞ்சம் வாடிட்டாங்க எல்லோரும். இப்போ ஃப்ரெஷ்ஷாகி வந்துட்டுருக்காங்க. எனக்கு கொஞ்சம் என் உடம்பு சரியில்லை, மேலே போய் நிறையா வீடியோஸ் எடுக்க முடியல. என்னோடய கிராண்ட்சன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை என் கிராண்ட்சன் போயிட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை தான் கொஞ்சம் வீடியோ போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னென்னு தெரில, வியூஸ் ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. இது வரைக்கும் இவ்வளோ கம்மியாக போனதில்லை. நம்ம சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ ரொம்ப கம்மியாக போயிட்டுருக்கு. அதுக்கு என்ன காரணம் எனக்கு தெரியல. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கலையா இல்லை என்னன்றது எனக்கு தெரியல. கொஞ்ச நாள் அப்படி தடுமாற்றமாக இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு நிறைய விளைச்சல்லாம் வந்துடும். எல்லா செடியுமே நல்ல க்ரோத்தாக வந்துட்டுருக்காங்க. விளைச்சலுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காய்கறி அறுவடை, பூக்கள் அறுவடை இதெல்லாம் வந்து நமக்கு நிறையா வர ஆரம்பிச்சிடும். அதுக்கேற்ற மாதிரி அப்போ வீடியோஸ்லாம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு உடம்பும் சரியில்லை. குழந்த போய் எடுத்துகிட்டு வரான். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.
4 வருஷமாக குழந்தைங்கள மாதிரி இந்த செடிங்களை நான் வளர்த்துட்டேன். ஆனால் என்னால் இந்த குழந்தைங்கள பார்க்காம இருக்க முடியாது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எப்போ உடம்பு நல்லாகும், படி ஏறலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.